ஒரு முப்பது நாள் இருபது நாள் கீரையில கிடைக்கிற சத்தை நீங்க வேற எங்க இருந்து கொண்டு வர முடியாது. கரோனா காலத்துல மிக அதிகமா வித்து தீர்த்த மாத்திரை என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிங்கோவிட். நேத்து பேப்பர்ல வந்திருக்கு. நேற்று பேப்பர்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில அதிகமா விற்கிற மாத்திரை வந்து டயபெட்டிக் மாத்திரை, அதை விட அதிகமா வித்திருக்கு சிங்கோவிட். டேட்டா போட்டிருக்கான். ஏன் தெரியுமா? பயம். எப்படியாவது இந்த ஜிங்க் சத்து, விட்டமின் சி சத்து, விட்டமின் டி எல்லாம் வேணுங்கிறாங்களே, அதை மாத்திரையா போட்டுருவோம் போட்டுருவோம்னு எல்லாரும் போட்டிருக்காங்க. அதே ஜிங்கு, அதே செலினியம், அதை விட அதிகமா இருக்கக்கூடிய கனிம சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில, பசலைக்கீரையில, முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது. அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாமா? முருங்கைக்கீரை விலையே அதுக்கு கிடையாது பல இடத்துல. முருங்கைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ, அரைக்கீரையில, பசலைக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும். பழங்கள், அது மாதிரி பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் கடக்கக்கூடாது. எவ்வளவு.